8 வருடங்களுக்கு முன்பு பிரிட்டனில் ஒரு அலுவலகத்தில் வரவேற்பாளராக, அதாவது ரிசப்ஷனிஸ்டாக பணியாற்றி வந்த நாகசாமி தனபாலன் இன்று 200 கோடி ரூபாய் வர்த்தகத்தை செய்து வருகிறார். 35 வயதாகும் இவர் பிரிட்டனில் பணியாற்றி கொண்டு இருக்கும்போது வெளிநாட்டில் சாதிப்பதை விட நம்ம ஊரில் நம் மக்கள் முன் சாதிக்க வேண்டும் என வெளிநாட்டு வேலையை விட்டுவிட்டு தாய்நாட்டுக்கு புறப்பட்டார். இப்போது துவங்கியது இந்த 200 கோடி ரூபாய் வர்த்தகத்தின் துவக்கம். பல்வேறு சூழ்நிலைக்கு மத்தியில் நாகசாமியின் தந்தைக்கு உடல் நலத்தில் பாதிப்பு ஏற்பட்டது. இதனால் 2009ஆம் ஆண்டு பிரிட்டனில் தான் செய்து கொண்டிருந்த வரவேற்பாளர் வேலையை விட்டு இந்தியாவுக்கு வரவேண்டிய கட்டாயத்திற்கு தள்ளப்பட்டார். தனது சொந்த ஊரான திண்டுக்கல் வந்தவுடன் சில நாட்களில் நாகசாமி தனது தாத்தா நடத்தி வரும் பிரியாணி கடையை நிர்வகிக்க துவங்கினார். தற்போது இதன் பெயர் திண்டுக்கல் தலப்பாகட்டி பிரியாணி. அந்த சிறிய பிரியாணி கடையை நிர்வாகம் செய்த சில நாட்களிலேயே நாகசாமி தனபாலன் சென்னைக்கு தனது கிளைகளை விரிவாக்கம் செய்தார். வெளிநாட்டு அனுபவம், படிப்பு ஆகியவை இவருக்கு பெரிய அளவில் உதவியது. இதன் காரணமாக இன்று உலக அளவில் 40 கிளைகளை கொண்டு இயங்கி வருகிறது திண்டுக்கல் தலப்பாகட்டி பிரியாணி. 1957ஆம் ஆண்டில் நாகசாமியின் தாத்தா திண்டுக்கல் பகுதியில் ஆனந்த விலாஸ் என்ற சிறிய ஹோட்டலை நடத்தி வந்தார். இங்கு அக்கவுண்டராக இருந்த நாகசாமியின் மனைவி சமைத்த பிரியாணி தனிப்பட்ட சுவையாக இருந்தது. இந்த சுவை மக்களுக்கு மிகவும் பிடித்து போன காரணத்தால் திண்டுக்கல் பகுதியை சுற்றியுள்ள பல ஊர்களில் இருந்து ஆனந்த விலாஸ் கடையை தேடி வந்து சாப்பிட துவங்கியிருக்காங்க. இதையே முக்கியமாக கொண்டு அடுத்த கட்ட திட்டத்தில் களம் இறங்கினார் நாகசாமி. ஆனந்த விலாஸ் கடையில் பில் கவுண்டரில் எப்போதும் தலைப்பாகை கட்டிக்கொண்டு ஒருவர் பணத்தை வசூல் செய்வார். பிரியாணியின் சுவை மட்டுமல்லாமல் தலைப்பாகை மனிதரையும் மக்கள் கவனிச்சாங்க. இதனால் ஆனந்த விலாஸ் பெயரை மறந்து மக்கள் thalappakatti biryani என்று அழைக்க துவங்கியிருக்காங்க. 1957 முதல் 2009 ஆண்டு வரை thalappakatti பிரியாணியான ஆனந்த விலாஸ் கடை ஒரே ஒரு கிளையுடன் திண்டுக்கல்லில் மட்டுமே இருந்து வந்த நிலையில் நாகசாமியின் சோதனை திட்டமாக கோயம்புத்தூரில் இரண்டாவது கிளை திறக்கப்பட்டது. ஆனால் குறிப்பிடத்தக்க வெற்றியை பெறவில்லை. இதன் பின் திண்டுக்கல் பகுதியிலேயே இன்னொரு கடையை திறக்கலாம் என்று கூறிய நாகசாமி குடும்பம் கடுமையான எதிர்ப்பை தெரிவித்தது. ஆனாலும் விடாமுயற்சியுடன் பலதரப்பட்ட திட்டங்களை வகுத்தார் நாகசாமி. கோயம்புத்தூரின் தோல்வியை கண்ட நாகசாமி பல குழப்பங்கள், பயத்தை கடந்து உறுதியான முடிவுடன் தனது தந்தைக்கு நம்பிக்கை அளித்து சென்னைக்கு திண்டுக்கல் தலப்பாகட்டி பிரியாணி கிளையை விரிவாக்கம் செய்தார்.
துவக்கத்திலேயே சென்னை அண்ணா நகர் பகுதியில் முதல் கிளையை அமைத்தார் நாகசாமி. இதற்கான முதலீட்டை தனது தந்தையுடன் சேர்த்து திரட்டினார். கிளை விரிவாக்கம் துவக்கத்திலிருந்தே நாகசாமி ஒரு விஷயத்தில் மிகவும் தெளிவாக இருந்தார். பணத்தை விடவும் வாடிக்கையாளர்கள் சம்பாதிப்பதே முதல் நோக்கமாக கொண்டிருந்தார் நாகசாமி. சென்னை வர்த்தகத்தை மேலும் விரிவாக்கம் செய்த நாகசாமி தமிழ்நாட்டையே கலக்கும் 2 ஹோட்டல் நிறுவன தலைவர்களின் உதவியை நாடினார். ஆம், சரவணபவன் மற்றும் அடையார் ஆனந்தபவன் நிறுவனங்களின் மூலம் சென்னை வர்த்தகம் மற்றும் கிளைகளை விரிவாக்கம் செய்தார் நாகசாமி. பொதுவாக தொழில்துறை தொழில்நுட்பம் மூலம் பல வகையில் வளர்ந்துள்ள மக்கள் மத்தியில் வர்த்தகம் செய்வது மிகவும் கடினம்தான். இக்காலகட்டத்தில் தந்தை வர்த்தகத்தை மகன் புதிய பாதையில் கொண்டு செல்வதில் பல சிக்கல்கள் உள்ளது. இப்படி அடுத்த தலைமுறையிடம் மாறிய வர்த்தகத்தில் 50% வர்த்தகங்கள் மட்டுமே வெற்றி அடைந்துள்ளது. இதில் நாகசாமி வெற்றி அடைந்து விட்டார் என்றே சொல்ல வேண்டும். இந்தியாவில் பல வகையான பிரியாணிகள் உண்டு. லக்னாவி பிரியாணி, ஹைதராபாத் பிரியாணி, கொல்கத்தா பிரியாணி என்று பல உள்ளது. இவை அனைத்திற்கும் தனிப்பட்ட சுவை மற்றும் சிறப்பு உள்ளது. அதேபோல் தலப்பாகட்டி பிரியாணிக்கும் ஒரு தனிப்பட்ட சுவை இருக்கும். அதாவது நம்ம ஊர் ருசி வடநாட்டு வாசம் இல்லாமல் தமிழ்நாட்டு சுவையை தொட்டு இருக்கும் தலப்பாகட்டி பிரியாணி. இதுவே மக்களை ஈர்க்க முக்கிய காரணமாக இருக்கிறது. சென்னை வர்த்தகம் வெற்றி பெற்ற நிலையில் அடுத்த கட்டத்திற்கு வர்த்தகத்தை நகர்த்த நாகசாமி தனது தாய் வழி மாமாக்களான சுப்பராஜ் ராமசாமி மற்றும் ரவி ஆகியோரை தனது வர்த்தகத்தில் சேர்த்து கொண்டார் நாகசாமி. திண்டுக்கல் தலப்பாகட்டி வெற்றியை தொடர்ந்து இதற்கு போட்டியாக சென்னையில் தலப்பாக்கட்டு மற்றும் ராயல் தலப்பாக்கட்டு என்று பல பெயர்களில் உணவகங்கள் திறக்கப்பட்டன. பல பிரச்சனைகளுக்கு பின் தனது பிராண்டை மீட்டார் நாகசாமி. இதற்காக பல வழக்குகளை சந்தித்தார். பிரச்சனையை தீர்க்கும் வகையில் தனது திண்டுக்கல் தலப்பாகட்டி பெயரை முறையாக பதிவு செய்தார். விரிவாக்கம் மற்றும் வெற்றியை தொடர்ந்து கிளையின் இன்டீரியர் ஆகியவற்றை மாற்றி புதிய வாடிக்கையாளர்களை அதிக அளவில் ஈர்த்தார். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் திண்டுக்கல்லில் இருக்கும் கடை பல ஆண்டு காலமாக குடிசையிலேயே இருந்தது. அதனை தற்போதைய காலத்திற்கு ஏற்ப மாற்றி அமைத்தார் நாகசாமி. மட்டன் பிரியாணிக்கு பெயர் போன திண்டுக்கல் தலப்பாகட்டி தற்போது சிக்கன் பன்னீர், காளான் பிரியாணி என்று பல வகையான பிரியாணிகளை வழங்கி வருகிறது. இதேபோல் பலதரப்பட்ட தென்னிந்திய உணவுகள், பார்பிக் உணவுகள் என்று பலவற்றை வாடிக்கையாளருக்கு வழங்கி வருகிறது. கடந்த 8 வருடத்தில் நாகசாமி நிர்வாகத்திற்கு கீழ் வெறும் 2 கிளையாக இருந்த அந்த ஆனந்த விலாஸ் தற்போது உலகளவில் சுமார் 40 கிளைகளாக விரிவாக்கம் செய்துள்ளது. இந்தியாவை தாண்டி தற்போது பாரிஸ், துபாய், கோலாலம்பூர் மற்றும் கலிபோர்னியா ஆகிய நாடுகளிலும் கிளையை அமைத்துள்ளது.
அடுத்த கட்டமாக சிட்னி, அபுதாபி, மஸ்கட் ஆகிய பகுதிகளில் கிளையை விரிவாக்கம் செய்ய திட்டமிட்டுள்ளார் நாகசாமி. இந்தியாவின் அடுத்த கட்டமாக பெரிய நகரங்களை தாண்டி 2வது மற்றும் 3ஆம் ஆண்டு தர நகரங்களில் விரிவாக்கம் செய்ய திட்டமிட்டுள்ளார் நாகசாமி. இந்த 8 வருடத்தில் நாகசாமி ஆன்லைன் வர்த்தகத்திலும் இறங்கி இருக்கார். சென்னையில் மட்டுமே ஆன்லைன் சேவை அளிக்கப்படும் நிலையில் இதில் மாதம் 1.2 கோடி ரூபாய்க்கு வரை வர்த்தகம் பெறுகிறது திண்டுக்கல் தலப்பாகட்டி. இன்றைய நிலையில் திண்டுக்கல் தலப்பாகட்டி நிறுவனத்தின் மொத்த மதிப்பு 200 கோடி ரூபாய். இது வெறும் 8 வருடத்துக்கு நடந்த வளர்ச்சி என்பதுதான் வியப்பாக உள்ளது. நாகசாமி தனபாலன் அவர்களுக்கு தொடர்ந்து வெற்றி பெற வாழ்த்துக்கள்.